Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
முதல் பேச்சாளராக நமது சபையின் மூத்த முன்னோடி ஆசிரியர் சௌரிராஜன் ஐயாவை வருக வருகென வரவேற்று பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம். வைகாசி விசாக விழா நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த வேளையில் நமது மூத்த முன்னோடி ஐயா அவர்கள் சிவபெருமானை வேண்டியும் இந்த கருத்தரங்கில் அவருடைய மரபணு ஜோதிடத்தை கையில் எடுப்பார் என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக்கொண்டு அவரை பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம். உம்பர்தரு தேனுமணி கசிவாகி உன்கடலில் தேனமுதுத்து உணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த உயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனுக்காக வனத்தனைவோனே, தந்தை வளத்தால் அருள்கை கனியோனே, அன்பர்தமக்கான நிலை பொருளோனே, ஐந்து கரத்தானை முகப் பெருமானே. போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் அடியனுடைய பணிகலந்த வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மரியாதைக்குரிய அமரத்துவம் அடைந்த ராமசாமி ஐயா அவர்கள் இருந்த காலத்திலிருந்து அடியேன் இந்த சபையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறேன் என்ற ஒரு இனிய செய்தியை உங்கள் முன் பணிவோடு சொல்லிக் கொள்வதிலே பெருமை அடைகின்றேன். கிட்டத்தட்ட 242வது மாதாந்திர கருத்தரங்கம். இந்த மாதாந்திர கருத்தரங்கம் நீங்கள் வலியுறுத்தணும். ஏன்னு கேட்டிங்கன்னா 242வதுன்னா அது வாரமாக மாதமாக இரண்டாவது 242வது நாளான்னு தெரியாமல் போயிடுதுங்க. இல்லை 200 அதை இப்போ நிகழ்ச்சியில் பார்த்ததுனால சொல்கிறேன். மாதாந்திர கருத்தரங்கம், ஆமாம், அது வலியுறுத்தணும். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் அடியேன் பேசுவதற்கு நம்முடைய மரியாதைக்குரிய செயலாளர் அவர்களிடம் ஒரு அரை மணி நேரம் பேசுவதற்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்டேன். ஐயா, நீங்கள் அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே பேசி முடிச்சிடுங்க, நீடிச்சிடாதீங்க, நிறைய பேசுகிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்கங்கிறத கவனத்தில் வச்சுட்டு பேசுங்க அப்படிங்கிறத எனக்கு மறைமுகமாக சொல்லாமல் சொன்னார். நான் அதை புரிந்து கொண்டவன் என்ற காரணத்தினால் இப்பொழுது உங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவித்துக் கொண்டு, எதை பற்றி பேசணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடத்தில் எத்தனையோ மகான்கள்லாம் பேசின பேச்சுக்களை எல்லாம் நாம் கேட்கின்றோம். இப்பொழுது அடியேன் பேசக்கூடிய அந்த செய்தியானது பொருளாதாரம். எல்லாத்துக்கும் தேவை அடிப்படை பொருளாதாரம். இன்றைய காலகட்டத்திலே தேவைகள் மிகுந்து கொண்டே போகின்றன. ஒரு கல்யாணம் பண்ணோமா காசு பணம் வேணும். அதே நேரத்தில் படிக்க வைக்கணுமா, குழந்தைகளை படிக்க வைக்கணுமா, காசு பணம் வேணும். ஆகையினால் பொருள் அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை. அதே போல பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்பதைப் போல ஒரு கருத்தை பொருளை மையப்படுத்தி பொருள் தேவை. ஒருவருடைய ஜாதகத்தை பார்த்து இவருடைய பொருளாதாரம் தங்குதடை இல்லாமல் இவருக்கு இருக்கும், இவர் வாழ்க்கையிலே சிரமப்படாமல் தன்னுடைய பயணத்தை பொருளாதாரத்தை நிறைவு செய்து கொள்ளக்கூடியவராக இருப்பார் என்பதை ஜாதகத்தை பார்த்து நாம் எப்படி அறிந்து கொள்வது என்பதை இன்றைய தினம் உங்களுக்கு இரண்டு கருத்துக்களை சொல்ல ஆசைப்படுகின்றேன். நாம் 12 ராசிகளை பார்ப்போம். மேஷம் தொடங்கி மீனம் முடிய உள்ள 12 ராசிகளை பார்க்கின்றோம். இந்த 12 ராசிகளையும் மூன்று விதமாக நம்முடைய முன்னோர்கள் வகைப்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த மூன்று விதமாக என்று சொன்னால் மேஷ மண்டலம் என்றும், சிம்ம மண்டலம் என்றும், தனுசு மண்டலம் என்று நம்முடைய முன்னோர்கள் மூன்று மண்டலங்களாக வகைப்படுத்தி இருக்கிறார்கள். ஆங்கிலத்திலே ஜோன் என்று சொல்வார்கள். ஆக அந்த மூன்று மண்டலத்திலே அமைந்திருக்கக்கூடிய நட்சத்திரங்களை நாம் கவனிக்க வேண்டும். மேஷ மண்டலத்திலே கேதுவனுடைய நட்சத்திரமான அஸ்வினி தொடங்கி புதனுடைய நட்சத்திரமான ஆயிலியத்திலே நிறைவேறும். அதே போல சிம்ம மண்டலம் என்று சொன்னால் சிம்ம மண்டலத்திலே கேதுவினுடைய நட்சத்திரமான மகம் நட்சத்திரம் தொடங்கி புதனுடைய நட்சத்திரமான கேட்டையிலே நிறைவு பெறும். அதே போல தனுசு மண்டலத்தை எடுத்துக்கொண்டால் கேதுவனுடைய நட்சத்திரமான மூலத்திலே தொடங்கி புதனுடைய நட்சத்திரமான ரேவதியிலே நிறைவு பெறும். இது எல்லாருக்கும் தெரியும். இப்போ நான் ஒன்றும் தெரியாதவங்களுக்கு முன்னால் சொல்லலை. எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, நாம் இதை இப்பொழுது சொல்லக்கூடிய இந்த தலைப்பிற்கு பயன்படுத்த வேண்டும். அந்த பயன்பாட்டுக்காக நடைமுறைப்படுத்த வேண்டிய கடமை அடியனுக்கு இருக்கிறது. நன்றாக யோசித்து பாருங்கள். முதலிலே கேது அஸ்வினி, அதற்கப்புறம் சுக்கிரன் பரணி, அதுக்கப்புறம் சூரியன் கார்த்திகை, அதுக்கப்புறம் சந்திரன் ரோகிணி, அதுக்கப்புறம் செவ்வாய் மிருகசீரிஷம், அதுக்கப்புறம் ராகு திருவாதிரை, அதுக்கப்புறம் குரு புனர்பூசம், அதுக்கப்புறம் சனி பூசம், அதுக்கப்புறம் புதன் ஆயில்யம்.
இல்லைங்களா? இந்த அடிப்படையில் இந்த மூன்று மண்டலத்திலையும் சுழண்டு சுழண்டு இந்த கிரக அடிப்படையிலே வரும் என்பதை நாம் மனதிலே முதலில் நினைவு கொள்ள வேண்டும். ஒருவருடைய ஜாதகத்தை பார்த்த உடனே, ஏன்னா இன்றைக்கி பணம் ரொம்ப முக்கியங்க. என்ன பணம் முக்கியம் அப்படின்னா, கல்லானை ஆனாலும், படிக்காதவராக இருந்தால் கூட சரி, கல்லானை ஆனாலும் கைப்பொருள் ஒன்று உண்டாயின் எல்லாரும் சென்று அங்கு எதிர்கொள்வர். இல்லானை பொருள் இல்லானை இல்லாலும் வேண்டான். பொண்டாட்டி மதிக்க மாட்டாங்க. காசு இருக்கா வாங்க உட்காருங்க, ஹார்லிக்ஸ் சாப்பிட்றீங்களா அப்படி கூலாக பேசுவாங்க. ஒன்றாந்தேதி சம்பளம் வாங்கினா இல்லை, எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த பொருளாதாரம் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நினைவுபடுத்துவதற்காக சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. ஆகையினால அந்த அடிப்படையில் இந்த ஒன்பதையும் சொன்னோம் பார்த்தீங்களா. தசா கால வருஷங்களையும் நாம் இந்த அடிப்படையில் தான் எடுப்போம். கேது தசை, சுக்கிர தசை, சூரியன் தசை, சந்திரன் தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை, சனி தசை, புதன் தசை, இப்படி ஒன்பதையும் வரிசைப்படுத்துவோம். நான் எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலேயும் லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி யார் என்று பார்க்க வேண்டும். ஏன்னா தனாதிபதி தனக்காரகன் வேற குரு. நான் இப்போ தனக்காரகனை பற்றி பேசுகிறேன், தன அதிபதியை பற்றி பேசிட்டு இருக்கேன். அப்போ தனாதிபதி என்று சொன்னால் இரண்டாம் இடத்து அதிபதி அவர் யார் என்று பார்க்க வேண்டும். அது ஒரு கிரகமாக இருக்கும், எந்த கிரகமாக வேணுமானாலும் இருக்கலாம். அந்த கிரகம் ஒரு நட்சத்திர காலிலே நிற்பார். அந்த கிரகம் இந்த இரண்டாம் அதிபதி ஒரு நட்சத்திர காலிலே நிற்பார். அவர் எந்த நட்சத்திர காலில் நிற்கிறாருன்னு நாம் பார்க்கணும். இல்லை இல்லை, என்னை பற்றி பேசுறீங்களோன்னு பார்த்தேன். ஒரு நட்சத்திர காலில் ரெண்டாம் அதிபதி ஒரு நட்சத்திர காலிலே நிற்பார். அந்த நட்சத்திர காலிலே நிற்கக்கூடிய அதிபதியினுடைய கிரகம் யார் என்று பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் பார்த்து நாம் இந்த தாரா பலனை பார்ப்போம். திருமணத்துக்கு தாரா பலனை பார்க்குறோம் இல்லைங்களா? பெண்ணுடைய நட்சத்திரத்துக்கு ஜென்மதாரை, தனதாரை, விபத்து தாரை, க்ஷேமதாரை, பிரத்யேகதாரை, சாதகதாரை, வதைதாரை, மைத்திரதாரை, பரம மைத்திரதாரை, இப்படி வரிசைப்படுத்தி அந்த தாரா பலனை பார்ப்போம். அந்த தாரா பலனை பார்க்கக்கூடியதை நாம் இங்கு கொண்டு வர வேண்டும். இப்பொழுது சொன்ன இந்த இரண்டாம் அதிபதி யார், எந்த கிரகம் என்பதை பார்க்க வேண்டும். அந்த இரண்டாம் அதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம் யார், அந்த அதிபதி யார், கிரகம் யார் என்பதையும் பார்க்க வேண்டும். இப்போ பார்த்துவிட்டு இந்த தாராபலன் வரிசைகளை எண்ண வேண்டும்.
உதாரணமாக ஒருவருடைய ஜாதகம் மிதுன லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மிதுன லக்னத்துடைய இரண்டாம் அதிபதி சந்திரன். அந்த இரண்டாம் அதிபதி பூர நட்சத்திரத்தில் நிற்கிறார். சிம்மத்தில் பூர நட்சத்திரம் நிற்கிறார். ரெண்டாம் அதிபதி சிம்மத்தில் பூர நட்சத்திரத்தில் இருக்காருன்னு வச்சுருந்தா சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறார். சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறார். இப்போ சொன்ன வரிசைப்படி என்ன வேண்டும்? சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன். இப்போ 8 வருது. இந்த 8 வந்ததுன்னா அது மைத்திரதாரை என்ற அடிப்படையிலே நாம் எடுப்போம். அப்போ இவருக்கு பொருளாதார தட்டுப்பாடு இருக்காது. இவர் நல்லா இருப்பார். இவருக்கு சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். எதிர்நீச்சல் போட்டாலும் முன்னேறக்கூடிய பக்குவத்தை அவரை இருப்பார். இவருக்கு பொருளாதார தடையிலிருந்து சற்று நிம்மதி அடையக்கூடிய ஒரு பக்குவமான ஜாதகம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்தில் 3 5 7 வரக்கூடாது. 3 5 7 வரக்கூடாது. நான் இன்னொரு ஒரு ஜாதகம் சொல்கிறேங்களேன். இந்த இன்னொரு ஒரு ஜாதகமும் மிதுன லக்னம், இன்னொரு ஒரு ஜாதகம் மிதுன லக்னம். அந்த மிதுன லக்னத்தினுடைய ரெண்டாம் அதிபதி சந்திரன். அந்த சந்திரன் நிற்கக்கூடியது பூரட்டாதி நட்சத்திரம் நிற்கிறாருன்னு வச்சுக்கணும். இந்த பூரட்டாதி நட்சத்திரம்னா குருவினுடைய நட்சத்திரம். அப்போது சந்திரன் குருவினுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறார், இரண்டாம் அதிபதி குருவினுடைய நட்சத்திரத்திலே இருக்கிறார் என்று சொன்னால் அந்த சந்திரனிலிருந்து குரு வரைக்கும் எண்ணிக்கை எண்ணணும். சந்திரன், செவ்வாய், ராகு, குரு. நீங்கள் எங்கேயாவது இது ஏற்கனவே நீங்கள் கேட்டதாக இருக்கும், ஆனாலும் கூட மற்ற மகான்களால் சொல்லப்பட்டதை கேட்டதை உள்வாங்கிய விஷயத்தை இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் நான் வெளிப்பாடு பண்ணுவேன். அதுக்கும் ஒரு டேலண்ட் வேணும்ல, வேணுமா வேண்டாமா? வேணும். அதனால் அந்த அடிப்படையிலே மற்றவர்களால் சொல்லப்பட்ட செய்தியாக இருந்தாலும் சரியான கோணத்திலே அதை வெளிப்படுத்த வேண்டும் என்ற உணர்வோடு அதை இப்பொழுது நான் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். அப்போது மிதுன லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி சந்திரன் பூரட்டாதி நட்சத்திரத்திலே நிற்கிறார் என்று சொன்னால் குருனுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறாருங்க. சந்திரன், செவ்வாய், ராகு, குரு. அப்போ 4 சேமதாரைங்கிற அடிப்படையில் வரும். அப்போ இப்போ சொல்லக்கூடிய இந்த நபரும் தன்னை மிக தெளிவாக பொருளாதாரத்திலே தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய தகுதி படைத்தவர். இவருக்கு சிரமம் வராது, இவருக்கு சிரமம் வராது. அதே நேரத்தில் இப்போ ஒரு ஜாதகத்தை சொல்ல போகிறேன். இப்போ உதாரணத்துக்கு இப்போ சொல்ல போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, துலா லக்னம்.
துலா லக்னம். துலா லக்னத்துடைய ரெண்டாம் அதிபதி செவ்வாய். நல்லா கவனிச்சுங்க. துலாம் லக்னத்தினுடைய இரண்டாம் அதிபதி தனாதிபதி. இப்போ அதைத்தான் எடுக்கணும், எல்லாத்துக்கும் அதைத்தான் எடுக்கணும், அவங்க அவங்களுக்கும் அதைத்தான் எடுக்கணும். இந்த ரெண்டாம் அதிபதி செவ்வாய் கேட்ட நட்சத்திரத்தில் நிற்கிறார். இரண்டாம் இங்கே பார்த்து பேசுகிறேன். ரைட்டு, என் முகம் நல்லா வெளிச்சமாக தெரியுங்க. நீங்கள் என்ன வெளிச்சம் போட்டு நல்லா பல இடத்துல காட்டிட்டீங்க, ரொம்ப நன்றி. ஏன்னா அதை சொல்லணும், நகைச்சுவைக்காக சொல்கிறேன். அது முத்துப்பாண்டி ஐயா இருக்காருங்களே, அவருடைய திருப்பணி சாதாரண பணி அல்ல. இன்னும் சொல்லப்போனால் ஜோதிடம் வளருவதற்கு, இந்த ஜோதிடமானது, இந்த கலையானது வளர்வதற்கு மிக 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 முக்கியமான காரணத்தை வகித்தவர் மரியாதைக்குரிய முத்துப்பாண்டி என்பதை இந்த ஜோதிட உலகம் நன்றாகவே அறியும். ஆகையினால நான் எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, அந்த துலா லக்னம், துலா லக்னத்தினுடைய இரண்டாம் அதிபதி செவ்வாய், தனாதிபதி செவ்வாய். அந்த தனாதிபதி நிற்கக்கூடியது என்ன நட்சத்திரத்தில் நிற்கிறார்னா கேட்ட நட்சத்திரத்தில் நிற்கிறார். இந்த கேட்டை நட்சத்திரம் என்பது செவ்வாயிலிருந்து எண்ணி பார்த்தால், செவ்வாயிலிருந்து தொடங்கணும். செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் ஐந்தாவது நட்சத்திரமாக வருது. ஆக பிரித்தியகுதாரை, இவருக்கு பொருளாதார தடை இருக்கும். இவருக்கு பொருளாதார தடை இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகர் கிட்டத்தட்ட 7 கோடியை இழந்தவர். 7 கோடியை இழந்தவர். ஆமாம், லாஸ் அப்படின்னு வச்சுங்களேன். 7 கோடியை இழந்தாலும் கூட அவர் சில பரிகாரங்களை எல்லாம் செஞ்சு தன்னை தக்க வைத்து கொண்டு இன்றைக்கு அந்த 7 கோடிக்கு மேல் செழுமையாக இருக்கக்கூடியவர். அந்த என்ன பரிகாரங்கிறது இப்போ நான் சொல்லணும். நான் சொல்லக்கூடியது வாழ்வியல் பரிகாரம். நான் சொல்லக்கூடியது வாழ்வியல் பரிகாரம். நான் இப்போ என்ன சொல்ல போறேன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு ரெண்டாம் அதிபதி புதன் கேட்டை நட்சத்திரத்தில் இருந்தார்னு சொன்னேன். அந்த கேட்டை நட்சத்திரத்துடைய அதிபதி புதன். அந்த புதனானவர் எங்கு நீச்சம் அடைகிறார் என்பதை பார்க்க வேண்டும். புதனானவர் எந்த வீட்டில் நீச்சம் அடைகிறார் என்பதை பார்க்க வேண்டும். புதனானவர் மீனத்திலே நீச்சம் அடைகிறார். புதனானவர் மீனத்திலே, இங்கே குறிச்சுக்க என்ன ரமேஷ் சுரேஷ் குறிச்சுக்கிட்டீங்க, பயன்படுன்னு நம்புகிறேன். என்ன கேட்டிங்கன்னா, பின்னால் கடைசியில் சொல்கிறோம் பாருங்கள் என்னங்கிறத. ஏன்னா நான் யார் மூலியமாக இதை கேதர் பண்ணேங்கிறத சொன்னால் உங்களுக்கு அது விளங்கும்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் புரிஞ்சவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிங்க. நான் கடைசியில் தான் சொல்லுவேன். இப்போ சொல்கிற வரைக்கும் ஐயா சொல்கிறாரு ஐயா சொல்கிறாருங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஐயா எதுவுமே சொல்லலை, அடியேன் எதையுமே சொல்லலை. பிறரால் சொல்லப்பட்டதை உங்களுக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு, அந்த புதன் நீச்சமடைந்த வீடு மீனம். மீன் நல்லா கவனிங்க. சம்பந்தப்பட்டவருடைய லக்னம், சம்பந்தப்பட்டவருடைய லக்னம் துலாம். துலாத்துக்கு மீனம் 6ஆம் வீடு. இந்த 6ஆம் வீடுன்னா உறவு முறையை பார்க்கணும். இந்த உறவு முறை பார்க்கும்பொழுது 4க்கு 3 6ஆம் இடம். 4ஆம் இடம் தாயாருடைய இடம். அந்த 4க்கு 3னா தாயாருக்கு சகோதரனோ அல்லது சகோதரியோ, அது ஜாதகனுக்கு சித்தி அல்லது சித்தப்பா. துலாலக்னக்காரருக்கு ஒன்றா சித்தியாக இருக்கணும், இல்லைன்னா மாமனாக இருக்கணும். சாரி, சித்தப்பா இல்லை, தாய் மாமனாக இருக்கணும் இல்லைங்களா? அப்போது அவர்களுக்கு தன்னால் என்ற வயசில் மூத்தவங்களாக இருப்பாங்க, அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். மாமாவுடைய ஆசீர்வாதத்தையோ அல்லது சித்தியினுடைய ஆசீர்வாதத்தையோ பெற வேண்டும். இது வாழ்வியல் பரிகாரம். அந்த நபர் சொன்னார், என்ன மேடையில் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் சித்தி தான் எனக்கு திருமணமே செஞ்சு வச்சாருங்க. எப்படிங்க, எப்படி சொல்கிறார் பாருங்க, எங்களுடைய சித்தி தான் எனக்கு திருமணமே செய்து வைத்தார் என்ற ஒரு செய்தியை சொல்லுகிறார். ஆகையினால நிறைவாக பேசுறதுக்கான அமைப்பு இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இப்போ உங்களுக்கு நான் சொன்னதில் ஓரளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு மனசார் நம்புகிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு அளவு கடந்த அபரிமிதமான சொத்து இருக்கும். உலக கோடீஸ்வரர் வரிசையிலே முதன்மையான இடத்தை பெற்றவர். அந்த மாதிரியான அமைப்புடையவருடைய ஐயா, அந்த மாதிரியான அமைப்புடையவருடைய ஜாதகம் எப்படி இருக்கும்? ஐயா முன்னிலை பேசுறதுக்கு ஆசைப்பட்றேன், அதனால் ஐயா வரணும். ஒரு 5 நிமிஷம் உங்கள் முன்னால் பேசினா 5 மணி நேரம் பேசுன மாதிரி. ஆமாம் ஆமாம், அதனால தான் இப்போ உலக கோடீஸ்வரர் வரிசையிலே ஐயா வரணும்னு ஆசைப்பட்றேன். அதே நேரத்தில் இப்போ அதை பற்றி சொல்ல போகிறேன். உலக கோடீஸ்வரருடைய அமைப்பு என்ன என்ன மாறாத அமைப்புடைய ஜாதகம் எப்படி இருக்கும்? இது யாருடைய ஜாதக அமைப்பு இன்னும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஜெய்மினி முனிவர் சூத்திரம் தெரியும். ஜெய்மினி சூத்திரம்னு நம்முடைய ஜாதகத்திலே பயன்படுத்தி கொண்டிருப்போம். அந்த ஜெய்மினி சூத்திரத்திலே ஆத்மகாரகன் என்ற ஒருவரை பயன்படுத்தும். இந்த ஆத்மகாரகன் யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த 30 டிகிரிக்குள்ளே ஒவ்வொரு ராசியிலே இருக்கக்கூடிய 30 டிகிரிக்குள்ளே அதிகபட்சமான பாகை கலை விகலையை யார் பெற்றிருக்கிறாரோ, ஓ ஆமாம் ஆமாம், அதை பார்க்கணும். நான் உங்களை அதை விட நீங்கள் அழகாக இருக்கீங்க, அதனால் உங்களை பார்த்து பேசுகிறேன். ஆகையினால யார் அந்த மாதிரி அதிகப்படியான பாகை கலை விகலையை பெற்றிருக்கிறாரோ அவரை ஆத்மகாரகன் என்று சொல்லுவோம். அந்த ஆத்மகாரகனுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவரை பாகை கலை விகலையில் அவரை அமேத்தியக்காரகன் சொல்லுவோம். ஒன்று ஆத்மகாரகன், இன்னொன்று அமேத்தியக்காரகன். இந்த அமேத்தியக்காரகன் எத்தனை பாகை எத்தனை கலை எத்தனை விகலையில் இருக்கார்னு பார்த்துட்டு எந்த பாதத்தில் இருக்கார்னு கவனிக்கணும். அந்த எந்த பாதத்தில் இருக்கார்னு கவனிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பாதத்துக்குரிய நவாம்சத்திலே எந்த வீட்டில் இடம் பெறுவார் என்பதை பார்க்க வேண்டும். நவாம்சத்திலே எந்த இடத்திலே இடம் பெறுவார் என்பதை பார்த்துவிட்டு அதற்கு ஏழாம் இடத்தை பார்க்க வேண்டும். நவாம்சத்தில் அந்த ஏழாம் இடத்தை பார்த்தால் அதுக்கு காரகாம்சம் அமேத்திய காரகாம்சம்னு பேர். அமேத்திய காரகாம்சங்கிறதுக்கு எதுக்கு பேருன்னு கேட்டிங்கன்னா, ஆத்மகாரகனை பார்த்தோம், அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய அமேத்திய காரகனை பார்த்தோம். அமேத்திய காரகன் நவாம்சத்தில் எந்த வீட்டுக்கு வருவார்னு பார்த்தோம். நவாம்சத்தில் இடம்பெறக்கூடிய வீட்டிற்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய ஏழாவது வீடு அமேத்திய காரகாம்சம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அமேத்திய காரகாம்சத்திற்கு 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம். சரிங்களா? 2, 6, 10. நம்ம காலபுருஷ லக்னத்துக்கு 2, 6, 10ன்னு சொன்னால் 2ஆம் இடம் தனம், அதற்கு அந்த பஞ்சமஸ்தானம்னு சொல்லக்கூடிய 6ஆம் இடம், அதற்கு பஞ்சமஸ்தானம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடம். 2, 6, 10 எல்லாம் மூணு திரிகோணம் தானுங்க. ஆகையினால இந்த 2, 6, 10 வலுவாக இருக்குமே ஆனால் அவர்கள் உலக கோடீஸ்வரர் வரிசையில் முதன்மையான இடத்தை பெற்றவராக இருப்பார் என்று சொல்லிக்கொண்டு இந்த அருமையான சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி. ஐயா அடியனுடைய ஃபோன் நம்பர் 944 394 39 27. நன்றிங்கய்யா, நன்றிங்க. வணக்கம், வணக்கம்.
ஐயா அரை மணி நேரம் பேசுகிறதா சொன்னார். ஆனால் அரை மணி நேரம் ஆகலை. என்ன காரணம்னு தெரியல. எல்லாம் நன்மைக்கு. சரி, ஐயாவை இந்த சபை பொன்னாடை பொருத்தி கௌரவம் செய்கிறார் எங்கள் சபையின் தலைவர். வாழ்க வளமுடன். வா, மிக்க நன்றிங்க ஐயா.